அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பான கண்ணியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தாலா மிக பெரும் பாவங்கள் என்ற பட்டியலிலே இரண்டாவது தரத்திலே வைத்து பேசும் அதிபயங்கரமான ஒரு பாவம்தான் இன்று சமூகத்தில் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பாவம். அதுதான் உக்கூக்குல் வாலிதைன், பெற்ற தாயின் தகப்பனின் மனதை நோகடித்து அவர்களை வேதனை செய்கின்ற கொடூரமான பாவம். வீடுகளிலே எப்படி எங்களை பெற்றோர் பெற்றெடுத்தார்கள், வளர்த்து ஆளாக்கினார்கள், எங்களை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு எவ்வளோ கண்ணீர் வடித்து அழுதிருக்கிறார்கள், எத்தனை பேரிடத்திலே கை நீட்டாத காலத்திலெல்லாம் கை நீட்டிருப்பார்கள். எங்களை கரை சேர்க்க வேண்டும் என்று அயராது எங்களுக்கு உற்றொரு துணையை தேடித்தர வேண்டும் என்று அல்லாவிடத்தில் கைவேந் ஏந்துவது மட்டுமல்ல, அயராது அவர்களை அர்ப்பணித்து இப்போது நாங்கள் குடும்பமாக வாழுகிறோம். அவர்கள் இப்போது வயோதிபத்தை அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே எத்தனை குடும்பங்களிலே சம்பளம் வாங்காத வேலைக்காரன் வேலைக்காரியாக பெற்ற தாயும் தகப்பனும் பயன்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். இன்னும் நீண்ட காலம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு மாற்றமாக நிம்மதியில்லாமல் வாழ்கிறேனே, என்னுடைய மகளாலேயே நான் ஏச்சி வாங்குகின்றேனே, எனக்கென்று ஓய்வே இல்லையே, பிள்ளை விழுந்தாலும் சாடுவது என்னைத்தானே என்று ஏக்கத்தோடு கண்ணீர் மல்க அழுது அல்லது பந்தாடப்படுகின்றதை போன்று, நான் இவ்வளோ காலமாக உம்மாவை பார்த்திருக்கிறேன், எனக்கு இதுக்கு மேல் உம்மாவை பார்க்க முடியாது, அவர்கள் பார்க்கட்டும் இவர்கள் பார்க்கட்டும். அந்த பெற்றோர் வயது முதிர்ந்த நிலையிலே தள்ளாடுகிறார்கள். இன்னும் ஒரு சிலரை பார்த்தால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக மருந்து பாவிக்க வேண்டும். ஊரெல்லாம் செலவழிக்கிறான், ஆடம்பரமாக தனக்கும் செலவழித்துக் கொள்கிறான். அங்குமிங்குமென்று மனைவியோடு பிள்ளைகளோடு பயணம் போகின்ற அல்லது திட்டமிட்டு பெரும் மாளிகை போன்று வீடு கட்டுகின்ற பலரை பார்த்தால் வாப்ப கௌரவத்தோடு வாழ்ந்திருப்பார், உம்மா கௌரவத்தோடு வாழ்ந்திருப்பார்கள். உரிய நேரத்தில் மருந்து கூட வாங்கி தருவதில்லையே, செலவுக்காவது கைக்கு தருவதில்லையே, கேட்டாலும் ஏதோ ஒன்றை சொல்லிவிடுகிறார்களே, இப்படி ஒரு கோணத்திலே பார்க்கலாம். இன்னும் சில பேரை பார்த்தால் வெளிநாட்டு வாழ்க்கை என்று தொடர் வாழ்க்கையாக வாழ்கிறார்கள். பெற்ற தாயும் தகப்பனும் இங்கே வீட்டிலே முடங்கி வயோதிபத்தை அடைந்திருக்கிறார்கள். இருந்துட்டு ஒரு நாளைக்கு அந்த உம்மாவோடு பேசுவது, அதுவும் பாப்பாவோடு நேரடியாக கதைக்காத நிலையில் என்னோடு மகன் பேசுவதில்லை என்ற இந்த உலக்குமுறல்களோடு பெற்ற தாயும் தகப்பன் என்ற நிலையில் வாழுகின்ற பல பேரை பார்க்கலாம். வாழுவதை விட மௌத்தானால் நன்றாக இருக்குமே என்று ஏங்குகின்றதை காணலாம். இத்தனைக்கும் இந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்ய வேண்டிய நல்லுபகாரம் என்ன? அப்படி நடந்து கொள்ளாவிட்டால் அவர்களின் மனதை நோகடிப்பதால் ஏற்படும் பாரிய விளைவு அல்லாவிடத்தில் எவ்வளவு கொடூரமான குற்றம் என்பதை கட்டாயம் இந்த சமூகத்துக்கு உணர்த்த வேண்டும். அல்லாவை தவிர வேறு யாருக்கும் சுஜூது செய்ய அல்லாஹ் அனுமதிக்கவில்லை. ஆனால் பெற்ற தாயையும் தகப்பனையும் அல்லாஹு தாலா அனிஷ்குர்லி வலிவாலிதை, நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், அதற்கு அடுத்து உங்களை பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று படைத்த அல்லாஹு தாலா சொல்கிறதை பார்க்கலாம். நபிகளாரே கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், பாவங்களில் பெரும் பாவங்களிலும் அதிபெரும் பாவங்களை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு, காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலை ஆம் அறிவித்து தாருங்கள் என்று சஹாபாக்கள் சொல்ல, முதலாவது சொன்னார்கள் அல் இஷ்ராக்கு பில்லாஹ், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்ற பாவம். அல்லாஹ்வுக்குள்ள தகைமையை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைக்கப்பட்ட யாருக்காவது கொடுப்பது, அல்லாஹ்வை அதில் சமமாக்குவது. படைத்த அல்லாஹ்வோடு எவரையும் சமமாக்க முடியாது. எல்லோரும் மௌத்தாகக்கூடியவர்கள், அல்லாஹு தாலா மௌத்தாக மாட்டான். எல்லோரும் பலவீனமானவர்கள், அல்லாஹ் பலமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் மாத்திரம்தான் படைப்பாளன். அந்த படைப்பாளன் என்ற தகைமையில் யாரும் அல்லாஹ்வோடு கூட்டு சேர்ந்தது கிடையாது. ஆக்குவதும் அவனே, அழிப்பதும் அவனே, உயிர் கொடுப்பதும் அவனே, மௌத்தாக்கச் செய்பவதும் அவனே. அந்த ரப்போடு யாரையும் இணையாக ஆக்க முடியாது எந்த விஷயத்திலும். அதை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான் அவன் தௌபா இல்லாமல் மௌத்தானால். எனவே பாவங்களில் கொடூரமான பாவம் அல்லாஹ்வுடைய விவகாரத்தில் செய்கிற அநியாயம் ஷிர்க் என்ற அநியாயம். இதை நபிகளார் எச்சரித்தார்கள். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஉகூகுல் வாலிதைன், பெற்ற தாயின் தகப்பனின் மனதை நோகடிப்பது, அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்யாமல் அவர்களுக்கு தீங்கு வைப்பு தீங்கிழைக்க வைப்பது என்று சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நாவால் உள்ளங்கள் நோகடிக்கப்படலாம், செயல்களால் அவர்களுடைய உள்ளங்கள் நோகடிக்கப்படலாம். பெற்ற தாயின் தகப்பனின் மனதை நோகடித்து விட்டு சுவர்க்கத்தை எதிர்பார்க்க முடியாது.
எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், நபியே அவர்கள் கேட்கிறார்கள் உங்களிடத்திலே நாங்கள் நல்ல வழிகளில் செலவழிக்க வேண்டுமாக இருந்தால் எவ்வழியில் செலவழிப்பது சிறந்தது என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் பதில் சொல்கிறான், குல்ம அன்ஃபக்தும் மின் ஹைர் ஃபலில் வாலிதைன். நீங்கள் நல்ல காரியங்கள் என்ற அடிப்படையில் செலவழிப்பதாக இருந்தால் உங்களை பெற்ற தாய்க்கும் தகப்பனுக்கும் செலவழிக்கிறது தான் ஆகப்பெரிய நல்ல காரியம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு தன் அடுத்த பட்டியலை தொடங்குகிறான். கண்ணியமான பெருமக்களே, அந்த வகையிலே நானும் நீங்களும் எப்படி அவர்களோடு நடந்து கொள்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கட்டத்திலே வயது முதிர்ந்த நிலையிலே உம்மாவையும் பாப்பாவையும் அடைந்து அந்த நிலையிலே அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்து அவர்களோடு இரக்கமாக நடந்து கொண்டு அவர்களுடைய பணிவிடையால் சுவர்க்கத்தை அடைய தவறிய மனிதன் நாசமாகட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆனில் உங்களுடைய தாயும் தகப்பனும் அவர்கள் முதிய வயதை அடைந்து தள்ளாடுகிற நிலையிலே இருந்து அப்படி இருந்தால் அவர்களை நீங்கள் வீட்டை விட்டு துரத்த வேண்டாம். வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, இரக்கமென்ற ரெக்கையை பணிவோடு நீங்கள் அவர்களுக்காக விரித்து விடுங்கள், அவர்களோடு நீங்கள் அன்பாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், வக்குர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, உங்களை பெற்ற தாயுக்கும் தகப்பனுக்கும் யா அல்லாஹ் சின்ன வயதிலே எங்களை அரவணைத்து அன்பு காட்டி வளர்த்ததைப் போல அவர்கள் ரெண்டு பேருக்கும் நீ இரக்கம் காட்டு யா அல்லாஹ் என்று அல்லாஹுவே கண்ணியமான ரப்பு, நன்றி உணர்வுள்ள ரப்பு அல்லாஹ். மனிதன் நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும் அந்த பெற்றோரோடு என்ற அடிப்படையிலே அல்லாஹுவே இந்த துவாவை கற்றுத்தருகிறான். எனவே எப்போதும் புதிய குடும்பங்களை பார்த்து பெற்றோரை மறந்துவிடக்கூடாது. மனைவி அரவணைக்க வேண்டும் என்ற பார்வையிலே தாயின் தகப்பனின் மனதை நோகடித்து விடக்கூடாது. அவர்களுக்குரிய ஹக்கை சரியாக கொடுக்க வேண்டும். எப்போதும் பெற்றவர்கள் பெற்றவர்கள் தான், அதை மாற்ற முடியாது. உலகத்தில் உறவுகளை தற்காலிகமாக பார்க்கலாம். ஆனால் ஒரு மனைவி இருக்க அந்த மனைவி மௌத்தானால் இன்னொரு மனைவி அவன் முடிப்பான். கண்ணியமானவர்களே, அந்த இடத்திலே அவன் இன்னொரு மனைவியை திருமணம் முடிக்கலாம். ஆனால் உறவிலே தற்காலிகமான உறவுகள் பல இருக்க நிலையான காலத்தால் மாற்ற முடியாத உறவு தாயும் தகப்பனும் என்ற பந்தம் அன்பார்ந்தவர்களே. எனவே பெற்றோரை அரவணைப்போம். அவர்கள் முதியவர்களாக இருந்தால் அவர்களின் உணர்வுகளை மதிப்போம். அவர்களுக்கு தேவையான முறையில் செலவழிப்பதை தர்மமாக பார்ப்போம். அவர்களை அரவணைப்பதின் ஊடாக சுவர்க்கத்தை அடைய முயற்சிப்போம். வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.